மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மிகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது ஆற்றல் மிகு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மிகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது ஆற்றல் மிகு நன்றிகள் அண்ணா. விழுப்புரம் பெருங்கோட்ட தலைவர்களும் உடன் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக சென்னை பெருங்கோட்டத்தின் சார்பாக திரு கருணாகரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட தலைவருடன் சேர்ந்து பனை மரத்தின் உன்னதமான வேலையை பகிர்ந்தளிக்குமாறு ஒரு மிகப்பெரிய பரிசை கொடுக்கின்றார். பனைமரம் நமது நாட்டின் தேசிய மரம். தமிழகத்தில் தொன்று தொட்டு பனைமர தொழில் லட்சக்கணக்கான ஈடுபட்டு வருகின்றனர். இப்பேற்பட்ட பனை ஏறி மரம் ஏறி பனைப்பொருட்களை உருவாக்குவது நமது கற்பனைக்கும் எட்டாத உழைப்பாகும். மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு உள்ளூர் பொருளுக்கு குரல் கொடுப்போம், வோக்கல் ஃபார் லோக்கல் என்பதற்கு வலிமை சேர்த்திடும் விதமாக பனை தொழிலாளர்களின் கடின உழைப்பினை அங்கீகரிக்கும் விதமாக இந்த பரிசை அவருக்கு வழங்குவர். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மிகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது ஆற்றல் மிகு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மிகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது ஆற்றல் மிகு.